இதுதான் அந்த குருந்தூர் மலையண்டு இப்போ கொஞ்ச நாளாக பிரச்சனை பட்டு கொண்டு இருந்துச்சுன்னா அந்த இடம் தான் இந்த இடம். இது குருந்தூர் குருந்து விஹார் என்று சொல்கிற இடம். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு தொல்பொருள் ஆங்கிலேயர் காலத்தில், அதாவது சிங்களவர்களும் ஆளையில் ஒரு தரம் ஆள்றதுக்கு முன்னுக்கு ஆங்கிலேயர் காலத்தில் சுதந்திரத்துக்கு முன்னுக்கு இது ஒரு தொல்பொருள் இடமா அவர்களால் பிரகடனப்படுத்தப்பட்ட ஒரு இடம். அப்போ இங்கே இப்போ நாங்கள் எங்களோட தமிழர் வரலாறு என்று படிக்கிறோம்னா இது யாழ்ப்பாண வைபவ மாலை, இது யாழ்ப்பாண வைபவ விமர்சனம் சுவாமி ஞானப்பிரகாசர் எழுதினது, இது யாழ்ப்பாண சரித்திரம். இந்த மாதிரி இந்த புத்தகங்கள் எங்களோட புத்தகங்கள், பழைய புத்தகங்கள் என்ன. அப்போ இந்த பழைய புத்தகங்கள்லேயே இருக்குது. நாங்கள் இங்கே வட மாகாணத்தில் சிங்களாக்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் ஒன்றா அந்யோன்யமா வாழ்ந்த காலம் ஒன்று இருக்குது, பல காலத்துக்கு முந்தி. அப்ப அந்த காலத்துல தமிழ் மக்கள் கூட பௌத்தர்களா இருந்திருக்கிறார்கள். இப்ப எங்களை எல்லாம் உங்களுக்கு தெரியும், எங்களை எல்லாம் எங்கள் உங்களை தான், எங்களை எல்லாருமே ஒரு காலத்துல கோயில்களுக்குள்ள கூட விடல. உங்களுக்கு தெரியுமோ தெரியாது, இந்த பழைய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்குள்ள எங்களுக்கு உள்ளுக்கு விட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல. ஐம்பத்தாறுக்கு முன்னுக்கு நாங்கள் போகலாது. எங்களை வந்து நலவர், பள்ளர், பறையர், அம்பட்டர், வண்ணார் என்று சாதிய ரீதியாக சாதி இந்துக்கள் இன்றைக்கு இந்த கோயிலுக்கு சண்டை பிடிக்கிறார்கள் இருக்கிறாங்க தானே, அவர்கள் எங்களை அந்த காலத்துல உள்ளுக்கே விடல. எங்களை சொன்னார்கள் தீண்டத்தகாதவர்கள், இவியலை தொட்டா கூட பாவம் வந்து சரியா. அப்படி அவங்க எங்களை கோயிலுக்குள்ளே அன்னைக்கு விடல. ஆனா எங்கடேவன் வந்து நிக்கிறான் இதுல போராடி கொண்டு, நாளைக்கு இவங்க இதுல கோவில் கட்டினாலும் எங்களை விட போறது இல்லை. ஆகவே இந்த போராட்டங்கள்ல எங்களுக்கு எந்த நாங்கள் பங்கு பெற வேண்டிய அவசியமே இல்லை. உண்மையிலே எங்களுக்கு இவங்க கோயிலுக்குள்ள விடாத காலத்துல எங்களுக்கு கோயில்கள்ல விட்டது பௌத்த ஆலயங்கள், கிறிஸ்தவ தேவாலயங்கள், இஸ்லாமிய தேவாலயங்கள், பள்ளிகள் தான் எங்களை உள்ளுக்குள்ள எடுத்தது. இன்றைக்கு கிறிஸ்தவ தேவாலயங்கள், கிறிஸ்தவ மிஷனரி இல்லாட்டிக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பே இருந்திருக்காது. அதுதான் உண்மை. சரியா, உண்மை வரலாறு. நாளைக்கு இவங்க இதை விட பெரிய கோயில் கட்டினா கூட இப்படி இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல உங்களுக்கு தெரியும் எத்தனை கோயில்களுக்கு எங்களுக்கு போக முடியாத கோயில் இருக்குது சொல்லுங்க. அப்ப இவங்களோட இந்த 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 பொய் பித்தலாட்ட அரசியலுக்குள்ள நாங்க சிப்பு சிக்கப்படையல, நீங்க சிக்கப்படாதீங்க. இப்ப எங்களை இதுல இருக்குது ஆயிரத்தி எழுநூறாம் ஆண்டுல இருந்து மாவட்டபுரம் கந்தசுவாமி கோயிலுக்கு குண்டடிச்சவங்க எங்களுடைய அப்பாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு உள்ளுக்கு விடல. முன்னூறு நானூறு வருஷம் எங்களை அடிமைகளா இவங்க வச்சிருந்தாங்க. சட்டம் போட்டு படிக்க இயலாது, காணி வேண்ட இயலாது, உடுப்பு போட இயலாது, செருப்பு போட இயலாது, உங்களுக்கு மார்பை மறைக்க இயலாது, குறுக்கு கட்டி கொண்டு தான் நீங்க போகலாம், நீங்கள் ரவிக்க போட இயலாது. குறுக்கு கட்டின ஆக்கு இந்த ரவிக்க போட்ட ஆக்களை கொக்கோசத்தால இழுத்து கிழிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சாதியல் தான் இன்றைக்கு வந்து சொல்றாங்க ஐயோ எங்கட கோயில் எங்கட இதாண்டு. இப்ப இவங்க எங்களை முந்நூறு வருஷமா படிக்கவே விடல. ஆனா பல்கலைக்கழகத்துல தரப்படுத்தல சிங்களவனங்களை படிக்க விடுறான் இல்லை இந்த வா அடிபடுவோம் ஆயுதத்தை எங்கள்கிட்ட தந்தான் எங்கட பிள்ளைகள் தான் போய் செத்தது. ஆனா இவன் எங்களை இருநூறு வருஷம் படிக்க விடல. அது ஆயுதம் தூக்கின எங்கட பிள்ளைகளுக்கு தெரியல. சரி, இவன் சொன்னான் சிங்கள அரசு சொல்லிச்சுது நீ பதினஞ்சு இருபது மார்க்ஸ் கூட எடுத்துக்கொண்டு கேம்பஸுக்கு வா, ஒரு மொழி ரீதியான தரப்படுத்தல் ஒன்று எழுதலாமான்னு வந்ததுதான். அவன் ஒரு வருஷத்துல அதை மாத்திட்டான். அவன் படிக்காதேன்னு சொல்லல, பத்து பதினஞ்சு மார்க்ஸ் கூட எடுத்துக்கொண்டு வான்னு தான் சொன்னான். இவன் எங்களை படிக்கவே விடல. ஆனா இவன் கதையை நம்பித்தான் எங்கட பிள்ளைகள் ஆயுதத்தை தூக்கி கொண்டு போனாங்க. ஆயுதம் தூக்கின்னு ஒருத்தனுக்கும் தெரியாது இவன் தன்னை படிக்க விடலன்னு. இவன் சொன்னான் வா தமிழண்ட படிப்பை கெடுத்துட்டாங்க, படிக்க விடுறாங்களோ வா அடிபடுவோம். எங்கடவன் போனான் இவனுக்கு பின்னால் எங்கட நிலத்தை பிடிச்சிட்டான்னு சொன்னாங்க. ஆனா இவன் எங்களுக்கு இருநூறு முந்நூறு வருஷமா நிலமே தரல. இன்றைக்கு நிலம் வேண்டியலாம் அது எங்களுக்கு டவுனுக்கு இல்லை. நாங்க இவன் அவன் பார்ப்பான், இவன் யார் என்ன சாதி என்று தான் பார்ப்பான். டவுனுக்கு இல்லை, நல்லூர் சுத்து வட்டாரத்துல வேண்டவே இல்லை அது எங்களுக்கு.
சிவன் கோயில் சிவன் கோயில் அடியில சும்மா கொடுத்திருக்கிறான் காணி.
எங்க இந்தியாவில் இருக்க கோயில்களுக்கு எழுதி இருக்கிறாங்க, இந்தியாவில் இருக்க கோயிலுக்கு டவுனுக்குள்ள காணி இருக்கு, ஆனா எங்களுக்கு இல்லை. சரி, அப்படி அடக்குமுறையில தான் இவங்க எங்களை வச்சிருந்தாங்க. இவங்க இந்த பித்தலாட்ட இது வந்து இங்க இங்க சனம் வாழ்ந்து இருக்குது. உண்மையில நல்லூர் கந்தசுவாமி கோவில் என்ற வரலாறு எடுத்தாங்க, அது முஸ்லீம்களுக்கு சொந்தமான காணி, இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான அந்த சனத்தை அதுல இருந்து அடிச்சு விரட்டுறதுக்காக அவையோட கிணறுகள்ல போய் பண்டிரச்சியை போட்டு கலைச்சிருக்கிறாங்க. சமணர்களையும் பௌத்தர்களையும் கழுவிலே ஏற்றி இருக்கிறார்கள். அப்படித்தான் இவங்க செஞ்சு இன்றைக்கு முஸ்லிம்கள் இல்லாட்டிக்கு நல்லூர் கந்தசுவாமி இல்லை. சரியா, அந்த கோயிலை கட்டி கொடுத்தது இந்த புத்தகங்கள் இருக்கு. தமிழ் தமிழாக்கள் எழுதின புத்தகங்கள் யார் தெரியுமா? ஸ்ரீ சங்கபோதி புவனேகு பாகு என்ற சிங்கள அரசன். அதாவது நல்லூர் கோயிலை கட்டி கொடுத்த ஒரு இஸ்லாமிய காணியில சிங்கள அரசன் கட்டி கொடுத்த கோயில் தான் இன்றைக்கு இவைக்கு கந்தபுராண கலாச்சாரம் என்று சொல்லினோம். சரி, அப்ப இஸ்லாமியன் இல்லாட்டிக்கு சிங்களவன் இல்லாட்டிக்கு இன்றைக்கு நல்லூர் கந்தசுவாமி கலாச்சாரம் இவைக்கு கிடையாது. அப்ப நாங்கள் எல்லாரோடையும் இணக்கமாகத்தான் வாழ வேணும். எங்களுடையது கந்தபுராண கலாச்சாரம் அல்ல, எங்களுடையது சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, இதுகள் தான் எங்களோட கலாச்சாரங்கள், எங்களுடைய பௌத்த கலாச்சாரங்கள். நாங்கள் தான் இதுகளுக்கு உரிமையாளர்கள். ஆகவே இவேட இந்த போலி பித்தலாட்டத்துல இனிமேலும் எங்களோட பிள்ளைகள் அகப்பட்டு கொள்ளக்கூடாது. நேற்று முந்தின நாள் பிபிசி அறிக்கை இருக்குது, யாழ்ப்பாணத்துல பிரபலமான இந்து பாடசாலைகள்ல எங்கட சாதி பிள்ளைகளுக்கு அட்மிஷன் கொடுக்கலையான்னு நேற்று முந்தின நாள் வந்த அறிக்கையில இருக்குது. பிரபலமான பாடசாலையில இன்னும் இன்னும் எங்களால படிக்க இல்லாமல் இருக்குது. எங்கட ஸ்கூல்ல போய் பாருங்க, நவிண்டில், நாங்க போன பள்ளிக்கூடங்கள் எங்கிட்ட நான் படித்த பள்ளிக்கூடத்துலேயே அறுபத்தஞ்சு புள்ளிகள் தான் இருக்குது. சோக்கட்டியோட தான் இன்னும் படிப்பிக்கிறோம். ஆனா அவேட ஸ்கூல்களில் போய் பாருங்க. ஸோ இன்னும் இவியல் இந்த சாதிய கொடுமையை மிக மோசமா செஞ்சு கொண்டு இவிய அப்புறம் எங்களுக்கு வந்து சொல்லினா சிங்களவன் அடிக்கிறான், அவன் அடிக்கிறான், பௌத்தன் அடிக்கிறான், எங்கட இடத்தை பிடிக்கிறான், எவ்வளவு பித்தலாட்டம் சொல்லுவாங்க. எழுபத்தாறாம் ஆண்டு வட்டுக்கோட்டையில செல்வநாயக மாக்கள் எங்களுக்கு ஆயுதம் தரக்கில்லை, தமிழீழம் தான் நாங்கள் பிடிக்க வேணும், அப்பதான் எங்களுக்கு உரிமை கிடைக்கும் என்று சொல்லி ஆயுதம் தரக்கில்லை. செல்வநாயகத்தின் மகள் சுசீலா கல்யாணம் கட்டின ஏஜே வில்சன் என்று சொல்ற அல்ஃபிரட் ஜெயரத்னம் வில்சன் செல்வநாயகத்திட மருமகன் ஜே ஆர் ஜெயவர்த்தனாவோட வேலை செஞ்சு கொண்டிருந்தார். ஒன்றாக அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறது. அப்ப இவிய எங்களுக்கு ஒரு பொய்ய சொல்லிட்டு அங்க இவியல் எல்லாம் தாங்க சேர்ந்து எல்லாம் செய்து கொள்ளுவினோம். சரியா? இன்றைக்கு இந்த எங்களை இவங்க அடிமையா வச்சிருந்ததுக்கான ஆவணங்கள் கூட யாழ்ப்பாணத்துல இல்லை. யாழ்ப்பாண நூலக எரிப்புல நாங்க நெடுகள் நினைக்கிறோம் சிங்களாக்கள் வந்து எரிச்சாண்டு எரிக்க வந்தவன் எல்லாம் தங்கி இருந்தது ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கிட்ட தகப்பன்ற வீட்டை. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை செஞ்சது. அந்த வரலாறு இன்றைக்கு எங்களை உங்களை அடிமையா வச்சிருந்த வரலாறு இன்றைக்கு யாழ்ப்பாணத்துல இல்லை. ஒல்லாந்தர்களோட குறிப்புகள்ல இருந்து நாங்கள் நெதர்லாந்துக்கு எழுதி எடுத்து எழுத வேண்டி எழுதி எடுக்க வேண்டியதா இருக்கு. இவர்கள் எங்களை சட்டம் போட்டு அடிமைகளாக வச்சிருந்தார்கள். நாங்கள் அடிமைகள், நலம் பல்லுகள் அடவு, அதாவது வெள்ள வெள்ளாளர்கள்ட்ட கல்யாண வீடுகள்ல சீதனம் கொடுப்பாங்க தானே, பத்து பவுன் நகை, பத்து வீடு, இந்த பத்து நலம் பல்லு கொண்டு போண்டு. ஓ, இந்த இந்த புத்தகத்துல எழுதி இருக்கு, நீங்க சிரிக்கிறீங்க. அப்படித்தான் இவங்க எங்களை வச்சிருந்தது. இது வரலாறுங்க. யா உங்களுக்கு பழையாக்களுக்கு தெரியும். யாழ்ப்பாண டவுனுக்குள்ள நீங்க நடக்க இயலாது, சரியா? பிரபலமான என்ன கோயில்கள்ல இருக்கிற கிணறுகள்ல தண்ணி அள்ள இயலாது, பொது பொது கிணறுகள்ல, தெருவுகள்ல நடக்க இயலாது, செருப்பு போட இயலாது, எங்களுடைய ஆட்கள் மேல உடுக்க இயலாது, ஆம்பளையல் பொம்பளையல் குறுக்குத்தான் கட்ட வேணும். ஆ சாமி இன்றைக்கும் தூக்க இயலாதான் பன கோயில்கள் இவே இவ்வளவு இவ்வளவு சொல்றாங்க.
கோயில்ல சாமி தூக்கையில.
நல்லூர் கோயில்ல நல்லூர் கோயில்ல இருபத்தஞ்சு திருவிழா இருக்கு, ஒரு திருவிழா கிடையாது எங்களுக்கு. ஆனா எங்களுடைய தான் முன்னுக்கு போய் நிற்பான், அரசர்ல நிக்கிறவன் தான் போய் நின்று இழுப்பான், சரியா? அப்படித்தான் அவங்க இன்றைக்கும் செய்யறாங்க. கொஞ்சம் நஞ்ச அநியாயம் இல்லை. அமெரிக்காவில கருப்பினத்தவர்கள் என்னென்று வச்சிருந்தாங்களோ அப்படித்தான் எங்களை இவங்க வச்சிருந்தார். நாங்கள் முறையின்படி ஆயுதம் தூக்கி இருக்க வேண்டியது இவங்களுக்கு எதிராக. ஆனா இவங்களை எங்களை திருப்பி நாங்கள் சிங்களவர்களுக்கு எதிராக. ஆனா அந்த சிங்களவர்கள் தான் அந்த காலத்துல இருந்து இவங்க எங்களுக்கு அநியாயம் செய்யல, எங்களுக்கு உதவி செஞ்சது. எங்களுடைய வழக்குகளுக்கு பேச வந்தது அங்க இருந்து, இவங்க இல்லை. இவங்க அநியாயம் தான் செஞ்சாங்க எங்களுக்கு. சரி, ஆகவே வரலாறு புரிஞ்சு கொள்ளுங்க. இவங்க செய்யற பொய் பித்தலாட்டம். பொன்னம்பலமாக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தோராம் ஆண்டு இந்த இந்த இதுல இதுல வந்து கோயிலுக்கு சண்டை பிடிக்கிற இந்த பொன்னம்பலத்தின் பாட்டன் பொன்னம்பலம் இருக்கிறான் தானே, அவர் போய் சொன்னார் வெள்ளக்காரன்ட்டு, இவங்கள் விடிய ஆறு மணில இருந்து பின்னிரம் ஆறு மணி மட்டும் வேலை செய்யறாங்க, இவங்களுக்கு படிப்பு கிடிப்பு கிடையாது, இவங்களுக்கு என்னத்துக்கு நீங்கள் வாக்கு போடுற இது கொடுக்குறீங்க.
அடிமையா வச்சிருந்ததும் அவன் தான், புறவு வெள்ளக்காரன் சொன்னதும் அவன் தான். சரியா? அப்படி பெரிய சாதி திமிர் பிடிச்சாக்கள் இந்த கட்சியெல்லாம் இந்த கட்சிகள் இன்றைக்கு இதுல இந்துக்கள், இப்ப இந்துக்கள் இந்து சமயம்ன்ற சமயமேங்கோ இல்லை, உண்மையிலே சைவம் தான் இருந்த சைவம், சம என்ன வைணவம், அன்றைக்கு தெரியும் சாக்தம், கௌமாரம், என்ன அஞ்சோ ஆறு தரிசனங்கள் இருந்தது சைவத்துல. இந்து சமயம்ன்றது முகாலியர்கள், அதாவது பாரசீகர்கள் ஈரான்ல இருந்து வந்து அவர்கள் கொடுத்த ஒரு சொல். அப்ப இன்னைக்கு அந்த முஸ்லீம்கள் குடுக்காட்டிக்கு இவர்களுக்கு இந்து சமயம் என்ற சொல்லு கூட கிடையாது. சரி, நாங்களும் பிறப்பால் சைவர்கள் தான். ஆனா இவங்கள் இது மாதிரி மிக மோசமாக எங்களை ஒடுக்கி இருக்கிறார்கள், மிக மோசமாக. அது எண்ணி பார்க்கல. அமெரிக்காவில் கருப்பின மக்கள் என்னென்று ஒரு காலத்தில் ஒடுக்கினார்களோ, கருப்பின மக்களுக்கு என்னென்ன அநீதி இழைத்தார்களோ அவ்வளவு இவங்க எங்களை செஞ்சாங்க. அதோட கூட செஞ்சிருக்கிறாங்க. சட்டம் போட்டு அடிமையா வச்சிருந்திருக்கிறாங்களே, அது ஒருத்தருக்குமே தெரியலையே. எங்கடு அந்த அடிமையா வச்சிருந்ததை கூட ஒழிச்சிட்டாங்களே, என்ன எப்படிப்பட்ட ஆக்களா இருப்பாங்களே யோசிச்சு பாரு. ஆகவே இந்த இப்ப நாங்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு முதல் வரலாறுகளை சொல்லி கொடுக்க வேணும். எங்களுக்கான அரசியல் அதிகாரத்தை நாங்கள் கைப்பற்ற வேணும். இவங்களுடைய இந்த போலி உசுப்பேத்தல்களுக்கு ஒரு காலமும் மாட்டுப்படக்கூடாது. திஸ்ஸ விஹாரைக்கோ குருந்தூர் விஹாரைக்கோ அல்லது நாக நாகதீபத்தில் இருக்கிற நாகவிஹாரைக்கோ, இதெல்லாம் நாங்கள் நாகர்கள், நாங்கள் நாகல், நாங்கள் தான் இங்க பூர்வ குடிகள், இவங்கள் இல்லை. நாங்கள் இந்த வடமாகாணம் என்று சொல்லி இங்கே வாழ்ந்த தமிழர்கள், நாகர்கள் நாங்கள். எங்களுக்கு அதுதான் பாருங்க, நாகப்பன், நாகம்மாள் கோவில், நாகேந்திர ராசா, நாக நாகம்மா என்ன என்று நாகதாம், இந்த பேரெல்லாம் எங்கட பேர்கள். இவங்க இந்த பேர்களை எங்களுக்கு பேர் கூட இவங்க வைக்க விடல தெரியுமா? ஒரு காலத்துல கதிரன், செல்லன், சுப்பன், ஆஹ் இப்படிதான் அவங்க ஒரு வச்சிருக்கிறாங்களே. இப்ப எங்களை எங்களை புள்ள பிறந்தா விதானத்தை போய் சொன்னோன்னு விதானம் வச்சிருக்காராம் ஒரு லைட்டர், ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை பார்த்து சொல்லி வராமா, செல்லன் உண்ட பிள்ளைக்கு போய் வை சுப்பன் ரெண்டா சரி, அதான் பேர். அதே வைக்கிறதா எங்களுக்கு பேர்.
ஆணாக இருந்தானே பெண்ணாக இருந்தா
பொண்ணா இருந்தாலும் அந்த அந்த செல்லன் தான் வைப்பேன், செல்லர் ரெண்டு கூட வைக்க மாட்டேன்.
செல்லன் செல்லம்மா
ஆ இப்ப அந்த அம்மாவோட செல்ல என்ன, இப்ப எங்கட அம்மாவுக்கு இப்போ எங்கட அம்மாவுக்கு பொண்ணம்மா. இப்ப அவியல் நல்லா என்ன ராஜ வரோதயம், தரம்பால சிங்கம், பாலசிங்கம், அவையே அந்த பேர்கள் வைப்பினோம். பொன்னம்பலம், ராமநாதன், அருணாச்சலம். இப்ப எங்களுடைய பேரை பாருங்க, பேர் கூட எங்களுக்கு வைக்க விடலை இவன். யோசிச்சு பாருங்க எவ்வளவு கோபம் வரும். நாங்கள் எங்களுடைய எங்களுடைய பரம்பரையில ஓ எங்களோட எங்களை இவங்க படிக்க விடலை.
அடுமையாக்கினார்.
எங்க இவங்க கட்டிக்காரங்கள் இல்லை, இவங்கள் எங்களை படிக்க விடல. எங்கள் எங்களுடைய உழைப்பை சுரண்டினார்கள். எங்களுடைய அப்பப்பாக்கள் கல்லாக்கட்டுவன்ல அது ஒரு காடு, பனங்காடு. அந்த காட்டுக்கு கொண்டு வந்து போட்டா எங்களோட குடும்பத்துல பதினோரு பேரும் இவங்களுக்கு சிங்கமா பார்க்க வேலை செஞ்சதுதான் வேலை, கூலி கிடையாது.
அவர் அவற்றை ஆடு மாடை மேய்க்கணும், அவற்றை இதுகளை வைக்கணும், வளவுகள் நடணும், புறம் எல்லாம் விளைஞ்சோன்னு கொண்டு அவருக்கு கொடுக்கணும். அவர் அதில் எப்படின்னு கொடுப்பாரு இவைக்கு சாப்பாட்டுக்கு இவையால வேண்டி கொண்டு வரணும். இப்படித்தான் இவங்களை வச்சு எங்களுடைய உழைப்பால தான் இவங்கள் பணக்காரராயினது, எங்களுடைய உழைப்பால தான் இவங்கள் படிச்சது, எங்களுடைய உழைப்பால தான் இவங்கள் அரசியல் அதிகாரத்துக்கு வந்தது. அப்ப இவங்கள் எங்களுக்கு நட்டவிட்டு தர வேண்டாமா? இவங்களை நாங்க சும்மா விடையிலமா? யோசிச்சு பாருங்க. இவங்க கட்டித்தானத்தால இவங்க அங்க வரல, இவங்க இந்த மாதிரி எங்களை ஏமாத்தி வந்தது. இன்றைக்கு என்னுடைய அப்பப்பா படிக்க வேண்டாம்னு சொல்லக்கல, விக்னேஸ்வரன் அப்பப்பா படிச்சு கொண்டிருக்கிறான். என்னுடைய அப்பப்பா அப்பப்பா படிக்க வேண்டாம்னு விடக்கல, விக்னேஸ்வரன் அப்பப்பா அப்பப்பா படிச்சு கொண்டிருக்கிறான். அப்ப பாருங்க, அதை எப்படி இவங்க சமப்படுத்த போறாங்க? இவங்க இதை பத்தி இன்றைக்கு பேசுறாங்களே இல்லையா? சரியண்டா எங்களுக்கு இவங்க எல்லாத்துலயும் முன்னுரிமை தர வேணும். இந்தியாவில் அப்படித்தான் நடந்தது. அம்பேத்கர் என்ன செஞ்சார்? இந்தியாவில் அரசியலமைப்பு கொண்டு வரைக்கும் இந்த மாதிரி யார் யாருக்கு அநீதி இழைக்கப்படுதோ அவைக்கெல்லாம் முன்னுக்கும். அவைக்கு நீ கொஞ்சம் மார்க்ஸ் எடுத்தோன்னு கேம்பஸ் போகலாம், நீ அரசாங்க வேலைக்கு யாருக்கு யாருக்கு இவங்க முந்தி கொடுக்கல அவையை கூப்பிடு கூட அவைக்கு அப்படித்தான் செஞ்சது. இவங்களை அப்படி ஒன்றும் செய்ய இவங்கன்னு ஒத்துக்கொள்ளவே இல்லை. இது நடந்தாண்டு எங்களோட வீட்டில் எங்களோட அம்மா படிச்சவ, அப்புறம் நான் படிச்சேன். நாங்க கொஞ்சம் படிச்சதால தான் எங்களுக்கு இது தெரிய வருது இன்றைக்கு இப்படியெல்லாம் இவங்க செஞ்சிருக்கிறாங்களே. ஆகவே நாங்க ஆயுதம் தூக்க வேண்டியது இவங்களுக்கு எதிராகவே தவிர இவர்களுக்கு எதிராகவோ பௌத்த மதத்துக்கு எதிராகவோ சிங்களவர்களுக்கு எதிராகவோ இல்லை. அவையில சேர்த்து கொண்டு இவனுக்கு எதிராக தான் நாங்க அடிக்கணும். பாப்போம், நாங்க செய்வோம் அதை.